இந்த பயங்கரமான தேன் எடுக்கிறதுக்குள்ள நாங்க பட்ட பாடு இருக்க, எடுக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சோம். ஆனா டீம்ல ரெண்டு பேரும் நாங்க எப்படியாவது தென்னை மரத்தை புடுங்கியாவது எடுத்தாரோம் அப்படின்ட்டான்லே. எங்க டீம்ல இருக்க ஒரு பையன் தோட்டத்துல தேன் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை கூட்டு போயிட்டு அங்க போன பிறகு தான் தெரியும் தென்னை மரத்து பாதியில ஒரு பொந்துக்குள்ள தேன் இருக்கு. இதை எப்படி எடுக்கனே தெரியல. தேனிச்சு கொட்டு வந்துச்சுன்னா ஓடுறதுக்கு கூட வழியில, எடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்பந்தான் டீம்ல ரெண்டு பேரும் தென்னை மரத்துல ஏறி பார்த்துட்டு ஒருத்தர் ராணி தேனிச்சு இருக்கு எனக்கு, அதனால இந்த தேனை எடுத்தாகணும் அப்படின்ட்டா. இன்னொருத்தன் தேன் அதிகமா இருக்கு, அதனால இதை எடுத்துட்டு தான் வீட்டுக்கு போறோம், நாங்க எடுத்தாரோம் அப்படின்ட்டான்லே. நமக்கு தான் தேனிச்செல்லாம் பார்த்தா பயமா இருக்கு, பத்து அடி தள்ளி போய் நிற்கும். நமக்கெல்லாம் தேனிச்சு கொட்டுச்சுன்னா பலா பல சைஸ்ல வீங்கிருது. இவனுக்கெல்லாம் கொட்டவே கொட்ட மாட்டேங்குது. அதெல்லாம் பார்த்தா பயப்படவே மாட்டேங்கால. அது கூட ஏதாவது ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரியே இருக்கான்லே. இப்போ கூட பாருங்க, தென்னை மரத்துல நின்னுக்கிட்டு தேனிச்சு கூட செல்ஃபி எடுத்துட்டு வரான்ல. அது மட்டும் இல்லாம கடுகு டப்பால இருந்து கடுகு அள்ளி போடுற மாதிரி தேன் கூட்டுல இருந்து தேனிச்செல்லாம் பாக்ஸ்ல அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டாலும் தேன் ஃபுல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டான்லே. வந்த வேலை பக்காவா முடிஞ்சிட்டு தேனெல்லாம் எடுத்துட்டு டீம் பசங்களாம் நல்லா தேனை சாப்பிட்டுட்டு அவனுக்கும் ராணி தேனிச்சு மட்டும் இல்ல வேலைக்கார தேனிச்சு எல்லாத்தையுமே பிடிச்சு பாக்ஸ்ல அடிச்சுட்டு வீட்டுக்கு வளர்க்க எடுத்துட்டு போயாச்சு. இனி இது வளர்ப்பு தேன்.